வணக்கம். கற்பது tamil நிகழ்வின் மூலமாக தினம் ஒரு திருக்குறளை குறளின் குரல் என்கிற பகுதியிலே உங்களோடு உரையாட வருகிறோம். வள்ளுவர்கிட்ட போய் இளைய தலைமுறை கேட்டாங்க, ஏன் இந்த உலகத்தில் நம்ம நாட்டில் எங்கேயுமே திறமை உள்ளவங்க எல்லாமே பெரிய பதவிக்கு வர்றாங்கன்னு சொல்ல முடியாது, திறமை இல்லாதவங்க எல்லாமே கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எங்கே அங்கே வந்து விளையாடுது, குறுக்க வர்றது யாரு? திறமையுள்ளவன் பெரிய பதவி, திறமை இல்லாதவன் சின்ன பதவி. அப்படி இல்லையே நடைமுறையில், வாழ்க்கையில் அப்படி இல்லையே, என்ன காரணம்? வள்ளுவர் வழக்கம் போல சிரித்து கொண்டே பதில் சொன்னார். அறத்து ஆறு இது என வேண்டா, சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தின் ஆறு இது என வேண்டா. அறத்தினுடைய ஆறுனா வழி, அறத்தினுடைய வழி என்று பல்லக்கை, பல்லாக்குன்னா தெரியும், பேலன்குவின் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். பல்லாக்கு உட்கார்ந்துருக்கிறவங்க சில பேர், தூக்கிட்டு போகிறவங்க 4 பேர். அந்த காலத்தில் இளவரசியை இளவரசனை பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். இளவரசி ரொம்ப தூரத்துக்கு போகிறதுனா இளவரசியை பல்லாக்கு அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சு அதை 4 பேர் தோளில் தூக்கிட்டு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கூட போவாங்க, தேரில் போவாங்க, பக்கமாக இருந்தால் பல்லாக்கில் போவாங்க. இந்த பல்லாக்குங்கிறது ஒரு மூவிங் ரூம் அப்படின்னு சொல்லலாம், மூவிங் ஸ்மால் ரூம், அதுதான் பல்லாக்கு. அப்போ வள்ளுவர் அந்த இளைய தலைமுறைகிட்ட கேட்டாங்க, பல்லாக்கில் உட்கார்ந்திருக்கிறவர் மிகுந்த திறமையும் நல்ல குணமும் பெற்றவர்னு சொல்லிட முடியாது, பல்லாக்க தூக்குகிறவர்கள் திறமை குறைந்தவர் என்றோ குணம் குறைந்தவர் என்றோ சொல்ல முடியாது. அப்போ என்ன நடக்குது நடுவில்? வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை என்பார் கவிஞர் கண்ணதாசன். எனவே குறுக்க எது வந்து இடிக்குது, எது தடுக்குதுன்னா அறம். அப்படின்னா உங்கள் பெற்றோர் உங்களுக்கு சேர்த்து வைத்த புண்ணியம். அறத்தின் ஆறு இது என வேண்டா. சிவிகை, சிவிகைனா பல்லக்கு, பொறுத்தானோடு தூக்குகிறவர்கள், உள்ளே உட்கார்ந்திருக்கிறவர்கள், ஊர்ந்தான் அந்த பல்லாக்கு ஊர்வதற்கு நகர்வதற்கு உதவி செய்கிறவன், தூக்குகிறவன் என்று அர்த்தம். அவங்கிட்ட போய் நீங்கள் அறத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். பல்லாக்கு தூக்குகிறவர்கள் ரொம்ப சந்தோஷமாக தூக்கிட்டு போவாங்களா? என் நிலைமை இப்படி இருக்குதே, இவ்வளவு மோசமாக போயிட்டனே, என்ன பண்ணுறது, சரி பொறுத்திருக்கலாம், விடியும் வேளை வரும் அப்படின்னு தான் இருப்பாங்க. விடுதிகளிலே பரிசாரகர்கள் என சொல்லப்படுகிற உணவு பரிமாறுகிறவர்கள் உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருப்பாங்கன்னா கேட்டிங்கன்னா 100க்கு 90 பேர் இருக்க மாட்டாங்க. தலையெழுத்து, விதி, தற்காலிகம், இப்படித்தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். எனவே அறத்தின் ஆறு இது என வேண்டா, சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் கடை. ஆகவே காரை ஓட்டுகிறவர் ஒருவர், காரிலே உட்கார்ந்திருக்கிறவர் ஒருவர், கார் கதவை திறந்து உட்கார்ந்திருக்கிறவர் வெளியே வரச் செய்கிற மரியாதையை தருகிறவர் ஒருவர், இப்படி இருக்கிறார்களே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? திறமை மட்டுமா, உழைப்பு மட்டுமா, குணம் மட்டுமா? கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பிறரை ஏமாற்றி பிழைப்பதையே உழைப்புன்னு சொல்லி நம்மளை நாமளே ஏமாற்றிக்குவோம். அது உழைப்பில்லை. தவறான வழிகளில் பணம் சேர்த்தல், புகழ் சேர்த்தல், பதவியை அடைதல் உழைப்பு கிடையாது. அதெல்லாம் பாவம். அந்த பாவம் அந்த பாவத்தை செய்கிறவர்களை பாதிக்கிறதோ இல்லையோ, அவர்களுடைய வம்சத்தை, இளைய தலைமுறையை, வாரிசுகளை பாதித்தே தீரும் என்பதுதான் கருத்து. அதனால தான் வள்ளுவர் என்ன சொல்றார், புண்ணியத்தை சேர்த்துக்கோ அப்படிங்கிறார். அப்படின்னா உங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் சொத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ அது அவ்வளவு முக்கியம் இல்லை. ஆனால் சொத்து சேர்த்து வைக்கிற முயற்சியில் பாவத்தை சேர்த்துறாதீங்க. அது உங்களை அழிக்குதோ இல்லையோ, உங்களுடைய வம்சத்தை, வாரிசுகளை அழித்துவிடும். ஏன் வாரிசே இல்லாமல் கூட அழித்துவிடும்னு வள்ளுவர் சொல்லுகிறார். நிஜமாங்க. என்னங்க இந்த காலத்தில் பாவமாவது புண்ணியமாவது, வெற்றி அடைவதற்கு எது சிறந்த வழியோ அதுதான் நல்ல வழி. அதில் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கக்கூடாது. வெற்றி தான் இலக்கு. அப்படி கிடையாது. இப்போ விளையாட்டு போட்டிகளை பார்க்குறோம். ஊக்க மருந்து சாப்பிட்டுட்டு போய் ஜெயிச்சா உலகம் ஒத்துக்கொள்ளுகிறதா? பார்க்கிறவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்களா? இல்லையே.
இப்போ நீரஜ் சோப்ரா பெரும் விளையாட்டு வீரர், இந்தியாவிலே ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். அவர் கடுமையாக உழைத்திருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து கடுமையாக உழைத்து ஈட்டி எறிதலில் மிகச்சிறந்த ஆற்றலை பெற்றிருக்கிறார். அவர்தான் நம்மிடையே வாழ்கிற யுதிஷ்டிரன்கிறாங்க. யார் யுதிஷ்டிரன்? தருமன். மகாபாரதத்தில் தருமன் ஈட்டி எறிதலில் மிகுந்த ஆற்றல் பெற்றவர். இதே மேலே ஒருத்தர் இருப்பார், மேல் பதவியில் இருப்பார், திறமை குறைவாக கூட இருக்கலாம். எப்படி அவருக்கு அந்த மேல் பதவி கிடைச்சது? அது அவர்களுடைய பெற்றோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியம். அவர்களுடைய பெற்றோர்கள் நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடந்ததன் மூலமாக அந்த புண்ணியம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஒவ்வொருத்தர் பிறக்கிற பொழுதும் அவரோட தோளில் கண்ணுக்கு தெரியாமல் 2 மூட்டை இருக்கும். ஒவ்வொருத்தருடைய தோள்லையும் 2 மூட்டை, ஒன்று பாவம், இன்னொன்று புண்ணியம். இந்த 2 மூட்டைக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கை அமையும். பாவ மூட்டை கீழே தள்ளும் தோளில் இந்த பக்கம், புண்ணிய மூட்டை மேலே தூக்கும். ஆகவே அதனால்தான் வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், உழைப்பு உழைப்பு உழைப்பு. அந்த உழைக்கணுங்கிற வெறி ஒருத்தருக்கு வரணும்ல. நம்ம பார்த்துருக்கோம், பெரிய பெரிய குடும்பத்திலே பிறந்து வீணாகி போனவர்களை பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? மதுவினுடைய பிடியில், போதையினுடைய பிடியில் சிக்கி காணாமற் போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பெரிய குடும்பத்தில் பிறந்து, சாதாரண குடும்பத்தில் பிறந்து கடுமையாக உழைத்து மேலே வருகிறவர்களும் இருக்கிறார்கள். கடுமையாக உழைத்து அதற்கேற்ற பதவியை பெறாதவர்களும் இருக்கிறார்கள். ஏன்? மகாகவி பாரதியையே பல விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள், தாகூரை விட மேலான கவிஞர், ஆனால் தாகூருக்கு அதிர்ஷ்டம் இருந்தது, அதனால் நோபல் பரிசு கிடைத்து விட்டது என்று பல இலக்கிய விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள். மதிப்பிற்குரிய கவியரசர் கண்ணதாசன் ஒரு முறை சொன்னார், மகாகவி பாரதியாருடைய கவிதைகளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருந்தால் தாகூருக்கு நோபல் பரிசு கிடைத்தே இருக்காது என்று சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? புண்ணியம் முக்கியம், அதுதான் கருத்து. எனவே அறத்தின் ஆறு இது என வேண்டா, அறத்தினுடைய வழி இதுபார் அப்படின்னு ஒன்றும் சொல்ல வேணாம். யாருக்கிட்ட? பல்லக்கு போயிட்டு இருக்கும்போது உள்ளே இருக்கிறவர் ஒருத்தர், தூக்குறவர் ஒருத்தர், பல்லக்கில் இருக்கிறவர் தான் உயர்ந்தவர், தூக்குறவர் தாழ்ந்தவர், அதுதான் நியதி. ஆனால் தூக்குறவருக்கு தான் குணமும் திறமையும் கம்மி, உழைப்பும் கம்மின்னு சொல்லிட முடியாது. அதற்கு காரணம் அறம் குறுக்கே வந்து நிற்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.